இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது மீனராசிக்கு. மீனராசியை பொறுத்தவரையிலும் அவங்க இதயத்தோடு வாழ்பவர்களாக செயல்படுபவர்கள். நீங்கள் எதை நினைத்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நியாயம் தெரியணும் அப்படின்னுவீங்க. முதல்ல நியாயமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ரெண்டாவது உணர்ச்சி, அன்பு, தியாகம், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. இதையெல்லாம் நம்புவாங்க. நியாயமாக இருக்கணும், சரியாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், எந்த விதத்திலும் யாருக்கும் தீங்கு வரக்கூடாதுங்கிறத எல்லாம் இது நாள் வரையிலும் நம்பக்கூடிய ஒரு ஆன்மீகத்தின் மீதும் அருள் பாலிக்கக்கூடியவர்களாக மீனராசி இருப்பீங்க. இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பாடம் கற்றுக்கிற மாதிரியான அமைப்பிலே தான் இருக்கும். ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த கஷ்டமும் அந்த பிரச்சனையும் உங்களுக்கு பாடத்தை அருளக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் அந்த நிலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் என்ன, எனக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, ஆனால் எல்லாரும் எனக்கு நான் என்ன செஞ்சாலும் அவங்க எனக்கு திருப்பி கொடுத்துட்டு போகிறது இப்படித்தான் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் இது எல்லாம் உங்களை ஒரு புதிய நிலைக்கு மாற்றக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 ஆண்டுகளாகவே மீனராசிக்காரர்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு வரீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. மன அழுத்தம், குழப்பம், வேலையில் நிலைத்த தன்மை இல்லை, குடும்பத்திலையும் உறவுகளுக்குள்ளேயும் சின்ன சின்ன மோதல்கள், உடலும் சில சமயம் பிரச்சனை கொடுத்துருக்கோம், எல்லா விதத்திலும் மன சோர்வு ஏற்பட்டிருக்கும். இது எல்லாம் உங்களுக்கு பெரிய மாற்றத்திற்கான காலமாக இல்லாமல் அப்படியே வந்திருப்பீங்க. இந்த 10 ஆண்டு காலமாகவே பார்க்கும் பொழுது மனசுக்குள்ள எந்தவித நம்பிக்கையும் இல்லாமல் சில நேரங்களில் உங்களையே நீங்கள் நம்பிக்குவீங்க, சில நேரங்களில் எந்தவித நம்பிக்கையும் இருக்காது. ஒரு சமயம் வேகமாக செயல்படலான்ற உற்சாகம் கிடைக்கும், ஒரு சமயம் அப்படியே அமைதியாக மனசோர்வோடு இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கும். இதையெல்லாம் இப்பொழுது அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. இப்படிப்பட்ட மீனராசிக்கு பெரிய மாற்றத்திற்கான கால நேரம் தயாராகிட்டு இருக்குன்னு அர்த்தங்க உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய குணமாகப்பட்டது அப்படி ஒரு நல்ல ஒரு எண்ணங்களும் நல்ல ஒரு சிந்தனைகளும் படைத்த நீங்கள் கஷ்டப்பட்டா அதுக்கப்புறம் எந்த விதத்திலும் எங்கேயும் யாருக்கும் ஒரு மாற்றம் கிடைக்காது. அதனால் நல்லவர்கள் எப்பொழுதும் இந்த உலகத்திற்கு சில நேரம் கஷ்டமாக இருந்தாலும் அதை கடந்து வரும்பொழுது அவர்கள் வெற்றியாளர்களாக மாறுவாங்க. இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரமாக கூட எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு நடக்கிறது எல்லாமே ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய நேரம் தாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நானே ஜென்ம சனியில் இருக்கிறேன், எனக்கு என்னங்க திருப்பு முனை வரும் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் மீனத்துக்கு மாறி வரக்கூடிய அமைப்பு எல்லாம் இருக்குங்க. நல்ல ஒரு மாற்றம், மன வலிமை, விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய கால நேரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிநாதன், அதனால உங்களுக்கு வழிகாட்டி எல்லாம் தெளிவாக இருக்கும். குருநாதனே உங்களுக்கு வழிகாட்டியாக வராரு. அப்போ உங்களுடைய வாழ்க்கை மாறுதல்கள் புதுசாக இருக்கும். புதிய அனுபவங்கள் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்க சில விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். மனதின் தெளிவு உருவாகுது. முதல்ல உங்களுக்கு தெளிவு கிடைக்கணும். இது நாள் வரைக்கும் முன்னெல்லாம் குழப்பமாக இருந்திருப்பீங்க. திடீர்னு விளக்கம் தெரியாமல் குழம்பி எந்த பிரச்சனைக்குமே சொல்யூஷன் இல்லாமல் இன்னைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு மனதில் தெளிவு உண்டாகக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்கு. அதே போல எந்த செயல் செய்தாலும் அதை எப்படி செய்யணும், எந்த அமைப்புல செய்யணும், அதோட வடிவம் என்னங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியக்கூடிய நேரமாகவும் இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது எதுவுமே கூட வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கலாம், முயற்சிகள் தோல்வியில் இருக்கலாம், தடைப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்கலாம். அது எல்லாம் இப்போ செயல் வடிவமாக மாறக்கூடிய தருணமாக இருக்கு. உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தருணங்களும் இந்த தருணமாக தாங்க இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நிறைய விஷயங்களை இப்போ புதுசாக கற்றுக்கக்கூடிய அனுபவமும் இருக்கும். ஏன்னா புதிய தொழில் கிடைக்குது, புதிய மாற்றம் ஏற்படுதுன்னும் பொழுது அந்த இடத்தில் நீங்கள் புதிய வாய்ப்புகளும் புதிய கற்றல்களும் உங்கள் வாழ்க்கையை தேடி வரக்கூடியதாக இருக்குதுங்க. இவன் எல்லாம் இப்போ தொடங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இது நாள் வரைக்கும் படாத பாடுபட்டுட்டீங்க. ஏழரை சனியில் இருக்கிறன்ற ஒரு பதட்டம் உங்களுக்குள் இருந்தாலும் ஏழரை சனி வருவதற்கு முன்னாலேயே பல பாடுகளை மீனராசி பட்டுடுச்சு. அதனால் இப்போ அதே மாதிரி நான் பட்டுக்கிட்டே இருப்பேனான்னா இல்லைங்க. ஓரளவுக்கு உங்களுக்குரிய காலமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நீங்கள் தொடங்கும் காரியங்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய அமைப்பில் இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த மோதல்கள் கூட கொஞ்சம் உங்களுக்கு சமாதான நிலைக்கு வரும். குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, சண்டை சச்சரவு இருந்தவர்கள் கூட அதையெல்லாம் சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கும். நீங்கள் ஆனால் ஆரம்பத்தில் யாரையாவது வேணாம் அப்படின்னு விலக்கி வச்சிங்கன்னா அதை கரெக்டாக விளக்குவீங்க. அதுதான் மீனத்தை பொறுத்தவரையிலும் சரியான அமைப்பாளர்கள். நமக்கு இப்போ வேணாம், இன்னைக்கு கஷ்டத்துக்கு வராதவங்க என்றைக்குமே நமக்கு தேவை இல்லைங்கிறதுல தெளிவாக முடிவெடுக்கும் மீனராசிக்காரர்கள் அவங்கள கரெக்டாக எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருவீங்க. அதுக்கப்புறம் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்தாலும் சரி, அவங்களே பேசினாலும் நீங்கள் அவங்கள ஏற்றுக்க மாட்டீங்க. அது உங்களுடைய சுய உணர்வு உடைய குணமாக இருக்கும். இதுதான் உங்கள் குணம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் கொச்சிக்க மாட்டீங்க, விட்டு கொடுப்பீங்க, அவ்வளோ பாடுபடுவீங்க, எல்லாம் செய்வீங்க. ஆனால் உங்களை ரொம்ப சோதிக்கிறவங்கள நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கடைசி கட்டம் இதுதான், இதுக்கு மேலே உனக்கு மன்னிப்பே கிடையாதுங்கிற மாதிரி விலக்கி வைத்தவர்கள் பல பேராக இருப்பீங்க.
மீனராசியை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா உயர்வுக்கான காலங்கள், எதிர்காலங்களில் உங்களுக்கு சரியான நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுக்கு இந்த காலத்தை நீங்கள் சரியாக உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றி அதை அந்த சூழ்நிலையை உங்களுக்கு அடாப்ட் பண்ணணும். அந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கணும். ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்து இருப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பாருங்க. நிறைய மாற்றம் வருங்க. நீங்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுடைய முடிவுகள் எல்லாம் தீர்க்கமானதாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த முடிவு எடுத்தாலும் அதை சரியா, இதை செய்யலான்னா செய்யலாம், வேணான்னா விட்டுடணும். செய்யலாமா வேணாமா அப்படின்னு குழப்பத்தில் எதையுமே செய்யாதீங்க. தீர்க்கமான முடிவுகள் எடுத்தால் உங்களுக்கு சரியான மாற்றங்கள் ஏற்படுங்க. அதே போல் வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. முதலீடு செய்யணும்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அதை சரியாக அமைச்சுக்கணும். நீங்கள் பதட்டத்திலேயோ பயத்திலேயோ தெளிவு இல்லாமலேயோ செய்யக்கூடாது. கரெக்டாக அமைச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் ஆகப்பட்டது உங்களை நல்ல அமைப்பு கொண்டுட்டு வரும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். இப்போ உங்களுக்கு நேரம் சரியாக வந்துக்கிட்டே இருக்குது. நல்ல நேரமாக மாறுதுங்க. குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் இது நாள் வரைக்கும் எந்த இடத்தெல்லாம் உங்களுக்கான பாசம் கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல, புரிதல் இல்லைன்னு நினைச்சிங்களோ அந்த இடத்தில் எல்லாம் உங்களுக்கு சரியாக அமையக்கூடிய தருணமாகவும் இது இருக்குது. குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு வலுவை தருதுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பலமாக கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியமும் ஏற்படுது. அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் காலதாமதம் ஆகினாலும் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். எந்த விதத்திலும் கிடைக்காதுன்னு கிடையாது, நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு சிலருக்கு உடனே கிடைக்கலாம், ஒரு சிலவங்களுக்கு காலதாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் தோலக்கூடாது. என்றைக்கா இருந்தாலும் எனக்கு உண்டானது எனக்கு கொடுப்பார் இறைவன் நினைங்க. எந்த வித மாற்றமும் பயமோ பதட்டமோ உங்கள் வாழ்க்கையில் வராதுங்க. இது நாள் வரைக்கும் உடல்நிலையில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள், கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுலாம் ஆகிட்டு இருக்குங்க. மருந்து மாத்திரையிலேயே வாழ்க்கை போயிடும் போல இருக்கேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு முன்பு இருந்த மாதிரி இல்லாமல் உடல்நிலையில் கொஞ்சம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய தருணமாகவும் இருக்குது. அதே போல் மன அழுத்தம்லாம் குறையுங்க. மன அழுத்தம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, உடல் எப்பயுமே ஒரு சோர்வாக இருந்த மாதிரியே இருப்பீங்க. அதாவது ஒரு பிரிஸ்காக ஆக்டிவாக இருக்க மாட்டீங்க. எப்பயுமே டயர்டாக இருக்கும், உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். அது எல்லாம் இப்போ வந்து குறைஞ்சிருங்க. படிப்படியாக உடலின் மீது ஒரு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். உடம்புக்கு தேவையான ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் ஆன்மீகத்தின் மீது இப்போ நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வைக்கணுங்க. ஆன்மீக வழிபாடு செய்யறது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை வளமிக்கதாக மாற்றுது. நம்புங்க. நிறைய விஷயங்களை நம்பி தான் செய்வீங்க. இப்பையும் அதையும் காட்டி இன்னும் ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா கூட பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ புண்ணியம் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது இந்த காலத்தில் நீங்கள் நிறைய கோவில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுங்க. சீராயிடும். பிரச்சனையெல்லாம் சீராக சிரமம் இல்லாமல் உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்ல ஒரு மதிப்பு மிக்கதாக மாறக்கூடிய அமைப்பு தாங்க.
இப்போ பொதுவாகவே மீனராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அன்புக்கு மயங்குவாங்க, கண்ணீருக்கு மயங்குவாங்க, நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க, கனவு காணக்கூடியவர்கள் அவங்க தான். நிறைய விஷயங்களை இமேஜினேஷன்லேயே பெருசாக ஒரு சாதனைலாம் பண்ணிக்கிட்டு வரவங்க இவங்க தான். கற்பனை உலகத்தை அதிகமாக இருக்கிறவங்க. ஆனால் உண்மை நிலையிலும் அவங்க அதை சாதிக்கணும்னு நினச்சா சாதிக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். இது எல்லாம் மீனராசிக்கு ஒரு பொருத்தமான ஒரு ஆட்கள் தாங்க. இந்த மனசு தாங்க இப்போவும் உங்களை ஒரு நல்ல உற்சாகத்தோடு கொண்டுட்டு போயிட்டே இருக்கு. யார் எவ்வளவு தப்பு பண்ணாலும் சில நேரங்களில் அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. அதிகப்படியாக போனாதான் அவங்கள கழட்டி விடுவாங்க. ஓரளவுக்கு எல்லாரையும் சரிப்போ இவங்கெல்லாம் அப்படிதான், என்ன பண்ணுறது, அதுக்காக விட்டுட முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாரும் இழுத்து பிடிச்சி இன்னை வரைக்கும் ஒரு குடும்பத்தை சரியாக நிர்வகிக்கக்கூடியவர்கள் மீனராசியாக தான் இருக்கும். முன்னேற்றம்லாம் நல்லா இருக்குங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையை முன்னேறிட்டே இருக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. நீங்களே கண்கூடாக பார்க்கக்கூடிய தருணங்கள்லாம் எதிர்காலம் இருக்குது. எதையும் நினச்சி கலங்காதீங்க. இந்த சோதனை தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலமாகவும் மாற்றும். எவ்வளவு உங்கள் மன உறுதி தைரியமாக இருக்கீங்களோ அத்தனை அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய காலங்கள் காத்துக்கிட்டு இருக்க நேரமாக தாங்க இருக்குது. உங்களுக்கு கூடிய விரைவில் எல்லாமே வந்துடும். புதிய நம்பிக்கை, புதிய மனிதர்கள், புதிய வருமானம், புதிய மாற்றங்கள், புதிய அமைதி எல்லாமே உங்களுக்கு உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றா போல மாறும். இது எல்லாம் கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையை கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் வந்து எதெல்லாம் கிடைக்காதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் மீனராசிக்காரர்கள் வந்து எனக்கு என்னங்க கிடைக்க போகுது, நானே எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு ஏமாந்தது மட்டும்தாங்க மிச்சம், கஷ்டப்பட்டது மட்டும்தாங்க மிச்சம்னு சொன்னவங்க கூட இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. எதிர்பார்த்த அனைத்துமே கிடைக்கும். எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு நவகிரகங்களும் கொடுக்குது, பிரபஞ்சமும் கொடுக்குது. அதே போல் ஆண்டவன் அனுகிரகத்தால் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் இது ஒரு அற்புதமான காலம். எதுக்கும் கலங்காதீங்க. ஏழரை சனியில் இருக்கிறோம், நேரம் சரியில்லை, அது சரியில்லை, எதற்கும் வருத்தப்படாதீங்க. உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறிடுங்க. கடந்த காலங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இன்பமயமான காலமாக தான் இருக்குது. மனசை மட்டும் தைரியமாக வச்சுக்கோங்க. எதுக்கும் ரொம்ப டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது அதெல்லாம் வேணாம். சமாதானமாக இருங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலம் உங்கள் பக்கத்திலேயே இருக்குது.